கர்த்தாவே, மத்தேயு 13:23 படி வசனமாகிய இந்த விதையானது விதைக்கப்படுகிற ஒவ்வொரு நிலங்களிலும் 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் பலன் தரப்போகிறபடியால் ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை எபிரெயர் 4:12. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. எல்லா புத்தகங்களையும் போல வேத புத்தகம் ஒரு சாதாரண புத்தகம் அல்ல. அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ஜீவனுள்ளது, வல்லமை உள்ளது, இரண்டு புறமும் கருக்குள்ள பட்டயத்தை காட்டிலும் கூர்மையானது. எபிரெயர் 4:12 சொல்லப்பட்ட ஆத்துமா, ஆவி, கணுக்கள், ஊன் இவைகளை நாம் வெளிப்புறத்திலிருந்து கண்களால் பார்க்க முடியாது. ஆனால் உயிருள்ள மனிதர்களுக்குள் இவை ஒவ்வொன்றும் உள்ளது. கர்த்தருடைய ஜீவனும் வல்லமையும் உள்ள அவருடைய வார்த்தையானது ஆத்துமாவிற்குள்ளும் கணுக்களுக்குள்ளும் ஊடுருவி சென்று இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வேறு வேறாக பிரிக்கக்கூடியது. சங்கீதம் 19:7-11 வரையில் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குறதுமா இருக்கிறது. வேதத்தில் எழுதப்பட்ட கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவை அனைத்தும் நீதி உள்ளவைகளுமாய் இருக்கிறது. அவைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு மிகுந்த பலன் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் 66 புத்தகங்கள் உள்ளது. அதில் புதிய ஏற்பாட்டில் 27 சுவிசேஷ புத்தகங்கள் உள்ளது. கிமு 1500 கிபி 90-100 வரை உள்ள கால இடைவெளியில் 40 கர்த்தருடைய தாசர்களை கொண்டு வெவ்வேறு காலகட்டங்களில் வேதாகமத்தின் புத்தகங்கள் எழுதப்பட்டது. 2 தீமோத்தேயு 3:16 வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறது என்ற வார்த்தையின்படியாக கர்த்தருடைய ஆவியானவர் வேதத்தின் ஒவ்வொரு எழுத்துக்களையும் வரிகளையும் அதிகாரங்களையும் அவருடைய தாசர்களுக்கு முன்னுரைக்க அவை எழுதப்பட்டன. தொடக்க நூல் என்று அழைக்கப்படும் ஆதியாகமம் மோசேயினால் கிமு 1500 எழுதப்பட்டது. ஆனால் ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் உலகமும் அதில் அடங்கிய இயற்கையும் சிருஷ்டிகளும் எப்படியாக உருவாக்கப்பட்டது என்பதிலிருந்து யோசேப்பு மரணமடைந்த சம்பவம் வரையிலும் இந்த ஆதியாகமம் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மோசேக்கு கர்த்தர் தரிசனத்தில் உலகம் தோன்றிய காலம் முதல் என்னென்ன சம்பவித்தது என்று மோசே பிறந்த காலத்திற்கு முன்பதாக உள்ள காலத்திற்கு எடுத்து சென்று அந்தந்த காலங்களில் நடந்த ஒவ்வொரு காரியங்களையும் ஒவ்வொரு தலைமுறைகளையும் இடங்களின் பெயர்களையும் மாறாமல் அப்படியே விவரித்து தரிசனத்தில் காண்பித்து எழுத செய்தார். அதே போல கடைசி புத்தகமாகிய வெளிப்படுத்தின விசேஷத்தில் பரலோக காட்சிகளையும் வரப்போகிற கடைசி நாட்களில் சம்பவிப்பவைகளையும் யோவானுக்கு வெளிப்படுத்தி வேதத்தின் கடைசி 22 அதிகாரங்களை யோவான் யோவான் எழுத செய்தார். பரிசுத்த வேதாகமம் 1189 அதிகாரங்கள் கொண்டது. இதில் 31,102 வசனங்கள் அடங்கியுள்ளது. இன்றைக்கும் வரலாற்றிலேயே மிகவும் அதிகமான எண்ணிக்கையில் அச்சடிக்கப்படுகிற ஒரே புத்தகம் வேத புத்தகம் மட்டுமே. உலகத்தில் அதிகமான மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படுவதும் வேத புத்தகமே. 1995 வருஷத்தின் கணக்கெடுப்பின்படி 800 மில்லியனில் இருந்து 6.5 பில்லியன் வேத புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டது. உண்மையாகவே வேதம் ஒரு அதிசயம். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் என்றும் ஒளிந்து போவதில்லை என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் படியாக வேதத்தில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் சத்தியம். அது என்றைக்கும் ஒளிந்து போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக பிசாசின் அந்தகார வல்லமைகள் நிற்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை வாசித்தாலும் வல்லமை, மற்றவர்கள் வாசிக்கும் போது நாம் அதை காதால் கேட்டாலும் வல்லமை, நாம் ஜெபிக்கும் போது பயன்படுத்தும் போதும் வல்லமை, பாடலாக பாடும்போதும் கர்த்தருடைய வல்லமையையும் விடுதலையையும் நம்மால் உணர முடியும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு கர்த்தருடைய வேதத்தில் மாத்திரமே உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வேதத்தை வாசிப்பதற்கும் கேட்பதற்கும் மனனம் செய்வதற்கும் தியானம் பண்ணுவதற்கும் எவ்வளவு நேரம் ஒவ்வொரு நாளும் செலவு பண்ணுகிறோம் என்பதை யோசித்து பார்த்து இன்றிலிருந்து இன்னும் அதிகமான நேரத்தை வேதத்தில் செலவு செய்வோமானால் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருப்பவர்களுடைய ஆசீர்வாதங்களை சங்கீதம் 1 படியாக நாமும் சுதந்தரித்துக் கொள்ள முடியும். ஆமேன். ஜெபிப்போம். வார்த்தையில் உண்மையுள்ள எங்கள் தேவனை, நீர் எங்களுடைய கைகளில் எழுதி கொடுத்துள்ள அதிசயமான ஜீவனும் வல்லமையும் உள்ள உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வேதத்தை நேசித்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அதன் மூலம் வரும் ஆசீர்வாதங்களை நாங்கள் சுதந்தரிப்பதற்கு உம்முடைய பலனை நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.